ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எதுக்காக இப்படி அதை பிடுங்கி நான் வெட்டி போடுறேன்னு தெரியுமா? இது ஏன்னா அந்த செடிகளுக்கு இடையில வளர முடியாம ரொம்ப நெருக்கமா இருக்கும். எல்லா செடிகளும் நல்லா வளர்ந்துட்டு, ஆனா ஒரு சில செடிகள் சின்ன சின்னதா வளர முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணா பிடுங்கி தூக்கி போட்டுறணும். அதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்ப இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த மூட்டை பகுதியை பாருங்க, எவ்வளவுதான் வேர் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு செடினா வேறு நிறைய இருக்கும். ஃபுல்லா வேறு இந்த மண்ணை நிறைய புடுங்கினாலே மண்ணை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். இழுத்தா உடனே வராது. இதை பாருங்க, எவ்வளவுதான் இவ்வளவுதான் வேர் இருக்கு மொத்தத்திலே இருக்கு. இது சரியா மண்ணையும் பிடிச்சிருக்காது, லைட்டா பிடிச்சிட்டு அப்படியே இருக்கும். அதனாலதான் இதை நம்ம கரெக்டா பார்த்து பார்த்து நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா நல்லா வர்ற செடி நல்லா அழகா வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி செடிகள் வளராது, அதை பிடுங்கி அப்படியே விட்டுறணும்.